تنزيل من رب العالمين. ولو تقول علينا بعض الأقاويل لأخذنا منه باليمين.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, ரமலான் மாதத்தினுடைய சகர் நேர நிகழ்ச்சியிலே இஸ்லாமியர்கள் குறித்து, இஸ்லாம் குறித்து கேட்கப்படுகின்ற கேள்விகளுக்கு நாம் பதிலளித்து வருகின்றோம். இதுவரை பல கேள்விகளுக்கு பதிலளிக்கப்பட்டுள்ளது. இன்றைய தினத்தில் நாம் பார்க்க இருக்கின்ற மீண்டும் மீண்டும் பல இடங்களிலே மக்களால் கேட்கப்படுகின்ற ஒரு கேள்வியை பற்றி தான் நாம் இன்று பார்க்க இருக்கின்றோம். அது என்ன கேள்வி என்று சொன்னால், இஸ்லாமியர்கள் பிற மதத்தினர் தருகின்ற உணவுகளை ஏன் சாப்பிடுவதில்லை? அதாவது முஸ்லிம்கள் தருகின்ற உணவை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம், நாங்கள் தருகின்ற உணவை முஸ்லிம்கள் ஏன் ஏற்றுக்கொண்டு சாப்பிடுவதில்லை என்ற கேள்வியை பரவலாக பல முறை மக்கள் நம்மை போன்ற இஸ்லாமியர்களிடத்திலே கேட்பதை பார்க்கின்றோம். இது ரொம்ப விரிவாக விளக்கப்பட வேண்டிய ஒரு கேள்வி. அது குறித்து சில தகவல்களை உங்களுடைய கவனத்திற்கு தருகின்றோம். இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரை இது ஒரு நல்லிணக்கத்தை பேணக்கூடிய மார்க்கம் என்பதை முதலிலே புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்லாம் என்பது மத வெறுப்பை ஊட்டக்கூடிய மார்க்கம் அல்ல. மாற்று மதத்திலே இருக்கக்கூடிய மக்களை, இஸ்லாம் அல்லாத பிற மதத்தை பின்பற்றக்கூடிய மக்களை வெறுக்க வேண்டும், அவர்களோடு நேசம் கொள்ளக்கூடாது, அவர்களோடு தோழமை கொள்ளக்கூடாது, அவர்களோடு விரோதத்தை தான் வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்று இஸ்லாம் எங்கேயுமே சொன்னது கிடையாது. இஸ்லாமிய மார்க்கம் ஒரு நல்லிணக்கத்தை போதிக்கக்கூடிய மார்க்கம் தான். இதை முதலாவதாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த உணவு குறித்து நாம் அறிந்து கொள்வதாக இருந்தால் இஸ்லாமிய மார்க்கம் சொல்லக்கூடிய சட்டத்திட்டங்களை பற்றியும் நாம் இங்கு பொதுவான மக்களுக்கு நாம் விளக்க வேண்டி இருக்கின்றது. இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரையிலே முஸ்லிம்கள் எதையெல்லாம் செய்ய வேண்டும், எதையெல்லாம் செய்யக்கூடாது என்பதை மார்க்கம் தெளிவாக வரையறுக்கின்றது. எவையெல்லாம் அனுமதிக்கப்பட்டதோ அதை ஹலால் என்று அரபியிலே குறிப்பிடுவார்கள். எவையெல்லாம் தடுக்கப்பட்டிருக்கிறதோ அதை ஹராம் என்ற வார்த்தையிலே குறிப்பிடுவார்கள். இந்த ஹலால் ஹராம் சட்டங்கள் சாப்பிடக்கூடிய விஷயத்திலேயும் இஸ்லாம் முஸ்லிம்களுக்கு தெளிவுபடுத்தி இருக்கின்றது. எது மாதிரி உணவுகளை உண்ணலாம், எது மாதிரி உணவுகளை உண்ணக்கூடாது, எந்தெந்த முறையில் அமைந்த உணவுகளை உண்ணலாம், எந்தெந்த முறைகளில் அமைந்த உணவுகளை உண்ணக்கூடாது என்பதெல்லாம் இஸ்லாம் தெளிவாக எடுத்து சொல்லுகின்றது. அதிலே மாற்று மதத்தினர் தருகின்ற உணவை உண்ணக்கூடாது என்று எங்கேயுமே சொல்லப்படவில்லை. இஸ்லாமிய மார்க்கத்துடைய எந்த ஒரு சட்டத்திலுமே முஸ்லீம் அல்லாத பிற மதத்தினர் தருகின்ற உணவை நீங்கள் ஏற்கக்கூடாது, அதை சாப்பிடக்கூடாது என்று அந்த சட்டம் எங்குமே சொல்லப்படவில்லை. சில விதிகளின் அடிப்படையிலே நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் இருப்பது தனி, அதை உங்களுக்கு விளக்குவோம். வார்த்தை அடிப்படையில் நீங்கள் பார்த்தால் முஸ்லீம் அல்லாத பிற மக்கள் தருகின்ற உணவை நீங்கள் ஏற்கக்கூடாது, கிறிஸ்தவர் தருகின்ற உணவை ஏற்கக்கூடாது, இந்துக்கள் தருகின்ற உணவை ஏற்கக்கூடாது, அல்லது வேறு மதத்தில் உள்ள ஒருத்தர் தருகின்ற உணவை ஏற்கக்கூடாது என்று அப்படி இஸ்லாத்தில் சட்டம் சொல்லப்படவில்லை. அனுமதிக்கப்பட்ட உணவு, தடுக்கப்பட்ட உணவு என்பது நிறைய சட்டங்கள் இஸ்லாத்தில் உண்டு. இப்ப உதாரணமாக பன்றிக்கறி என்பது இஸ்லாத்தில் தடை செய்யப்பட்ட ஒன்று. முஸ்லிம்களுக்கு எதெல்லாம் உண்ணுவதற்கு தடை செய்யப்பட்டது என்றால் அதை பற்றி அல்லாஹ் ஒரு வசனத்திலே திருக்குரானிலே சொல்லும் போது, ஹுர்ரிமத் அலைக்கும், உங்களுக்கு தடை செய்யப்பட்டிருப்பது என்னன்னு சொன்னா, மைத்தத்து தானாக இறந்தவை, வத்தமு ரத்தம், வலஹ்முல் ஹின்சீர் பன்றியினுடைய இறைச்சி, மா உஹில்லபி கைரில்லாஹி பிஹி அல்லாஹ் அல்லாத பிறருக்காக வேண்டி அர்ப்பணிக்கப்பட்டவை, அதாவது இறைவன் அல்லாத மற்றவர்களுக்காக படைக்கப்பட்டவை, இவையெல்லாம் உங்களுக்கு ஹராமாக்கப்பட்டிருக்கிறது என்று திருமறை குர்ஆனுடைய ஒரு சட்டம் நமக்கு தெளிவுபடுத்துகின்றது. இதுல பல விஷயங்கள் நமக்கு ஹராம்னு விளங்குது. ஹராம்னா தடுக்கப்பட்டது. ஒரு பிராணி தானாக செத்து போச்சுன்னு வைங்களேன், இப்போ ஆடு இருக்கு, ஆடை நாங்கள் சாப்பிட்றதா இருந்தால் அதற்கு ஒரு முறையை இஸ்லாம் சொல்லுது. அல்லாஹ்வுடைய பெயர் சொல்லப்பட்டு பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர் என்று சொல்லித்தான் அந்த ஆடு அறுக்கப்பட வேண்டும், ஒரு கோழி அறுக்கப்பட வேண்டும், அந்த உணவைத்தான் முஸ்லிம்கள் உட்கொள்ள வேண்டும் என்று மார்க்க சட்டம் இருக்கு. ஒரு ஆடு தானா செத்து போச்சுன்னு வைங்களேன், தானாக செத்த ஆட்டை முஸ்லீம்கள் சாப்பிடக்கூடாது. அது யார் கொடுத்தாலும் சாப்பிடக்கூடாது. ஒரு முஸ்லீமே கொடுக்குறாரு, இந்து கொடுக்குறாரா இல்லையா, பிற மதத்துக்காரங்க கொடுக்குறாங்களா இல்லையா என்ற பேச்சே கிடையாது. ஒரு இறந்த ஆட்டை ஒரு முஸ்லீம் சமைத்து இன்னொரு முஸ்லீம் கொடுத்தாருன்னா அந்த முஸ்லீம் இதை சாப்பிடக்கூடாதுன்னு சட்டமாயிரும். இது மதத்தை அடிப்படையாக கொண்டு போடப்பட்ட சட்டம் கிடையாது. இந்த பிராணியினுடைய தன்மையை கொண்டுதான் அது தடுக்கப்பட்ட ஒன்றாக மாறுகின்றது. இப்ப தானாக இறந்து போன மிருகங்களை சாப்பிடக்கூடாது. இஸ்லாமிய முறைப்படி அல்லாஹ்வுடைய அந்த பெயரை சொல்லி அறுக்கப்பட்ட பிராணிகளைத்தான் சாப்பிட வேண்டும். இது ஒரு சட்டம். இரண்டாவது நாம் என்ன பார்க்கின்றோம்? ரத்தம் இஸ்லாத்தில் தடை செய்யப்பட்ட ஒன்று. ரத்தம் என்று சொல்லும் போது அந்த ஓட்டப்படுகின்ற ரத்தம், ஒரு ஆடை அறுக்கும் போது ரத்தம் வெளியேறுது பார்த்தீங்களா, அதை என்ன பண்ணுவாங்கன்னா சில பேர் அந்த ரத்தத்தை ஒரு பாத்திரத்தில் சேகரிப்பார்கள். அந்த ரத்தத்தை சேகரித்து அதை சமைத்து சாப்பிடுகின்ற வழக்கத்தை சிலர் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரை அந்த ரத்தத்தை சாப்பிடக்கூடாது. அது முஸ்லீமே கொடுத்தாலும் சாப்பிடக்கூடாது, சரிங்களா? அப்ப ரத்தம் என்பது இஸ்லாத்தில் தடுக்கப்பட்ட ஒன்றாக இருக்கின்றது. அதே போன்று பன்றியினுடைய இறைச்சி இருக்குது. பன்றி இறைச்சியை பெரும்பாலும் முஸ்லீம்கள் சாப்பிடுறதுல உங்களுக்கே தெரிந்திருக்கும், நீங்களே அதை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. பன்றியின் இறைச்சி என்பது முற்றிலுமாக தடை செய்யப்பட்டிருக்கு, இஸ்லாத்தில் தடை செய்யப்பட்டுள்ளது. அதை யாரு கொடுத்தாலுமே அதை சாப்பிடக்கூடாது என்கிற சட்டம் இருக்கிறது. அதோடு சேர்த்து என்ன சட்டம் சொல்லப்படுதுன்னா, இறைவன் அல்லாத மற்ற நாங்கள் யாரை அல்லாவாக நினைக்கின்றோமோ அந்த இறைவனுக்கு அல்லாத வேறு ஒரு கடவுள் என்று உலகத்தில் பார்க்கப்படுகின்ற ஒருவர் இருப்பார். வேறு கடவுள் என்று மக்கள் யாரை நம்புகின்றார்களோ அவருக்கு படைக்கப்பட்ட உணவாக இருந்தால் அதை சாப்பிடக்கூடாது என்று மார்க்கம் சொல்கிறது. இதெல்லாம் எங்களுக்கு தடுக்கப்பட்ட உணவுகள்ல வருகின்ற ஒன்று. இன்னொன்னு கூடுதலாக என்ன பார்க்கிறோம் என்று சொன்னால், பிராணிகளை பொறுத்தவரையிலே எல்லா பிராணிகளையும் நாங்கள் சாப்பிடுவோம். உதாரணத்துக்கு நாய் இருக்குது, எல்லா பிராணிகளையும் நாங்கள் சாப்பிடக்கூடாது, நாயை நாங்கள் சாப்பிடக்கூடாது. ஏன்னா அதுக்கு ஒரு இலக்கணம் சொல்லப்படுது. எந்த பிராணிகளுக்கு கோரை பற்கள் இருக்கின்றதோ, கோரை பல்லாம் தெரிகிறது, 4 பற்கள் முன்னாடி 4, நமக்கே 4 பல்லு இருக்கு. நமக்கே பாத்தீங்கன்னா ஒரு கோரை பல்லு ஒரு 2 பல்லு நீளமா வருதா இல்லையா? முன்னாடி இருக்கின்ற 4 பற்களை தாண்டி பக்கத்துல 2 பல்லு நீளமா வருதுல்ல, இதுதான் கோரை பற்கள் நம்ம சொல்லுவோம். இந்த கோரை பற்கள் இருக்கக்கூடிய பிராணிகளை நம்ம சாப்பிடக்கூடாது. இப்ப சிங்கம் புலிலாம் இருக்குன்னு சொன்னா அதுக்கு நீங்க பாத்தீங்கன்னா 4 பல்லு சமமா இருக்கும், அடுத்து பாத்தீங்கன்னா கோரை பல்லு வந்துடும். ஆடு மாடுகளுக்கு நீங்க பாருங்க, ஒட்டகத்துக்கு பாருங்க, சமமா இருக்கும் பற்கள் எல்லாம். எந்த பிராணிகளுடைய பற்கள் சமமாக இருக்கின்றதோ, கோரை பற்கள் இல்லையோ, அந்த பிராணிகளை சாப்பிடுவது எங்களுக்கு அனுமதிக்கப்பட்ட ஒன்று. கோரை பற்கள் இருக்கக்கூடிய பிராணிகளை சாப்பிடக்கூடாது, அது யார் கொடுத்தாலும் சாப்பிடக்கூடாது. இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பறவைகளை பற்றி இஸ்லாம் ஒரு சட்டம் சொல்கிறது. பறவைகளை பற்றி சொல்லும் போது சில பறவைகளுக்கு காலில் நகங்கள் இருக்கும். எந்த பறவைகள் தங்களுடைய கால் நகங்களை கொண்டு வேட்டையாடி சாப்பிடுகின்றதோ, இப்ப கோழிக்கும் காலில் நகம் இருக்கும், ஆனா அந்த காலை கொண்டு வேட்டையாடுறது கிடையாது. கழுகு இதெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க, அங்கிருந்து பறந்து வந்து ஒரு எலி அப்படி பிடிக்கும், வேட்டையாடும். தன்னுடைய காலில் இருக்கிற நகத்தை பயன்படுத்தி வேட்டையாடி சாப்பிடுகின்ற பறவைகளாக எந்த பறவை எல்லாம் இருக்கின்றதோ அதை சாப்பிடக்கூடாது என்று இஸ்லாத்திலே தடுக்கப்பட்டிருக்கிறது. இதை நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டியிருக்குது. அதே போன்று மதுபானம் இஸ்லாத்தில் தடை செய்யப்பட்டிருக்கிறது. எவையெல்லாம் போதை தரக்கூடிய பொருளாக இருக்கின்றதோ, எதை சாப்பிட்டால் மனிதன் மதிமயங்கி போவான், அவனுடைய சுயநினைவு இல்லாமல் போகும், போதை ஏற்படுமோ, அந்த போதை வஸ்துக்கள் அனைத்துமே இஸ்லாத்துல ஹராமாக்கப்பட்ட ஒன்றாக இருக்கிறது. இதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதே போன்று எவையெல்லாம் நம்முடைய உடல் நலத்துக்கு தீங்கு தருமோ, எதை சாப்பிட்டால் நமக்கு ஒரு விஷம் இருக்குன்னு வைங்க, விஷத்தை சாப்பிட செத்து போயிடுவோமா, எங்களுக்கு விஷம் சாப்பிடுறது ஹராம் ஆயிரும். எதை சாப்பிட்டால் அது நம்ம உடலுக்கு ஊறு விளைவிக்குமோ அந்த பொருட்களும் சாப்பிட்றதுக்கு ஹராம். இது மாதிரி பல சட்டங்கள் இருக்குதுங்க இஸ்லாமிய மார்க்கத்திலே. எதை சாப்பிடலாம் சாப்பிடக்கூடாது என்பதற்கு விரிவான சட்டங்கள் சொல்லப்பட்டிருக்குது. இதுல ஒரு அம்சம் என்னவென்று சொன்னால், இஸ்லாத்திலே நாங்கள் யாரை அல்லாவாக நம்புகின்றோமோ அந்த இறைவனுக்கு அல்லாத இன்னொரு கடவுள் என்று யார் மக்கள் நம்புவாங்கல்ல, அந்த அல்லாஹ் அல்லாத இன்னொருத்தருக்கு படைக்கப்பட்ட ஒரு பொருளை சாப்பிடக்கூடாது என்ற ஒரு சட்டம் இருக்குதுங்க. இதை அடிப்படையாக வைத்துத்தான் பிற மதத்துக்காரர்கள் தருகின்ற உணவை நாங்கள் கொஞ்சம் அதை ஆய்வு பண்ண வேண்டி இருக்கிறது. எந்த உணவு இருந்தாலும் நாங்கள் சாப்பிட முடியாது. நாங்கள் என்ன பார்க்கின்றோம், இந்த உணவு வேறு யாருக்காவது படைக்கப்பட்ட உணவா நம்ம பார்ப்போம். வேறொரு கடவுளுக்கு படைக்கப்பட்ட உணவு என்று இருக்குமானால் அந்த உணவை நாங்கள் சாப்பிடக்கூடாது என்பது எங்களுக்கு மார்க்க சட்டம். இதை வைத்துக்கொண்டு இவங்க வேற மதத்துக்காரங்களை வெறுக்கிறாங்க நீங்க புரிந்து கொள்ள தேவையில்லை. எங்களுடைய நம்பிக்கைப்படி இஸ்லாம் எங்களுக்கு போதிக்கின்ற போதனை அடிப்படையிலே நாங்கள் அல்லாஹ்வுக்காக அறுக்கப்பட்ட அந்த பிராணிகளைத்தான் சாப்பிட வேண்டும். இறைவன் அல்லாத மற்றவருக்கு படைக்கப்பட்ட உணவுகளை சாப்பிடக்கூடாது என்பது இஸ்லாத்தில் சொல்லப்பட்ட சட்டமாக இருக்கின்றது. இதை ஒரு மத துவேஷமாக, ஒரு வித்தியாசமாக, வினோதமாக பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்திலே மற்ற மக்கள் தருகின்ற எல்லா உணவையும் நாங்கள் புறக்கணிப்பதும் இல்லை. இப்போ எனக்கு ஒரு இந்து நண்பர் இருக்கிறார், அவருடைய வீட்டிலே ஒரு உணவு சமைச்சு கொடுக்கிறார். அந்த உணவிலே இப்ப நாம சொன்ன இந்த அடிப்படை எதுவுமே இல்லை, நாங்கள் தாராளமாக அதை சாப்பிடலாம். ஒரு சைவ உணவு இருக்கு, அந்த சைவ உணவுல எந்த இஸ்லாத்தில் தடுக்கப்பட்ட எந்த காரியமும் இல்லை, அவர் எந்த ஒரு கடவுளுக்கு படைக்கவும் இல்லை, அவரே வீட்டில் பண்ணி தர்றாரு சொன்னா நாங்கள் தாராளமாக சாப்பிடுவோமே, எங்களுக்கு அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஒரு ஸ்வீட் வாங்கி தர்றாரு, அவர் வீட்டிலேயே ஒரு ஸ்வீட் பண்ணி எங்களை கொண்டு வந்து கொடுத்தாருன்னு சொன்னா அதை நாங்கள் மறுப்பதில்லை, தாராளமாக அதை நாங்கள் சாப்பிடுகின்றோம். எங்கே நாங்கள் அதை மறுக்கிறோம்னு சொன்னா, வேறு ஒரு கடவுளுக்கு படைக்கப்பட்டது என்று வருகின்ற நேரத்தில் மாத்திரம் மார்க்க சட்டத்தை முன்னிறுத்தி நாங்கள் அதை வந்து தவிர்த்துக் கொள்கிறோமே தவிர, ஒரு இந்து தர்றாரு, ஒரு கிறிஸ்டின் தர்றாரு, ஒரு மாற்று மதத்துக்காரங்க தர்றாங்க என்பதற்காக வேண்டி நாம் அந்த உணவை மறுப்பதில்லை. இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னொன்று நீங்கள் என்ன பார்க்க வேண்டும் என்றால், இப்போ இது மாதிரி சட்டங்கள் இஸ்லாத்தில் மட்டும் இல்லை, எல்லா மதங்களையும் இந்த மாதிரி ரெண்டு விஷயங்கள் இருக்குதா இல்லையா? அதை அவங்க ஃபாலோ பண்றதை நம்ம மதிக்கத்தானே வேண்டும். இந்துக்களிலே ஒரு குறிப்பிட்ட சாரார் அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, இறைச்சி சாப்பிட மாட்டாங்க, நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. ஆடோ ஒரு மாடோ ஒரு கோழியோ ஒரு மீனோ முட்டையோ நான்வெஜ் என்று எதையெல்லாம் சொல்லப்படுகின்றதோ அதை சாப்பிடக்கூடாது என்ற கொள்கையுடைய மக்கள் இருக்கிறாங்களா இல்லையா? இந்து மதத்தில் சொல்றோம். இந்து மதத்திலே இது மாதிரியெல்லாம் அவங்களுடைய அந்த நம்பிக்கை அடிப்படையிலே, அவங்களுடைய மரபு அடிப்படையிலே இன்னென்ன மாதிரி உணவுகளை சாப்பிடக்கூடாது என்று இருக்கும்போது நான் அவங்களுக்கு திணிக்கலாமா? ரம்ஜான் அன்னைக்கு ஒரு பிரியாணி ஆக்கி அதை கொண்டு போய் நீங்க கொடுத்து நீங்க இதை சாப்பிட்டு தான் ஆகணும், இது சாப்பிட்டா தான் நல்லிணக்கம் ஏற்படும் என்று சொல்ல முடியுமா? அந்த வாதத்தில் ஏதாவது நியாயம் இருக்குதா? நியாயம் இல்லை. முஸ்லிம்கள் யாரும் அப்படி செய்வதும் இல்லை. எந்த ஒரு முஸ்லீமாவது ஒரு இந்து, அது ஒரு இறைச்சி சாப்பிடாத ஒரு பிராமணர் இருக்கிறாரு, அவங்க நம்பிக்கைப்படி அது சாப்பிடக்கூடாதுல்ல, நாங்க கறி ஆக்கி வச்சு நீங்க கண்டிப்பா சாப்பிடும் என்று திணிச்சிருக்கின்றோமா? இல்லை. அப்ப நாங்க அவர்களை மதிக்கின்றோம். அவருடைய நம்பிக்கைப்படி அவர் இதை சாப்பிடக்கூடாதுன்னு நினைக்கிறார்னா நம்ம அதை அவருக்கு கொடுக்க கூடாது என்று புரிஞ்சுக்கிறோம் இல்லையா? அதே போல இந்து மக்களும் கிறிஸ்தவ மக்களும் மாற்று மதத்தில் உள்ள மக்களும் இதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். இதுதான் நல்லிணக்கத்தை உண்டாக்கும். நல்லிணக்கம் எங்க ஏற்படும்? ஒருத்தருடைய மதத்துடைய நம்பிக்கையை தாண்டி வெளியே போனா தான் நல்லிணக்கம் ஏற்படும் என்பதல்ல. ஒருவருடைய உணர்வுகளை, ஒருவருடைய வழிமுறையை இன்னொருத்தர் மதித்து நடந்து விட்டால் அங்கேதான் சமத்துவம் வரும் என்பதை நம்ம கவனத்தில் கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையிலே நாம் இந்த விஷயத்தை கவனித்தோம் என்று சொன்னால் இது உங்களுக்கு ஒரு வித்தியாசமாக தெரியாது. அப்ப இந்துக்கள் தருகின்ற, கிறிஸ்தவர்கள் தருகின்ற, பிற மதத்துக்காரர்கள் தருகின்ற உணவை நாங்கள் வந்து முற்றிலுமாக புறக்கணிப்பதில்லை. நீங்க நாளைக்கு தாங்களேன், நாங்கள் தாராளமாக பொங்கல் வருது, பொங்கலுடைய தினத்துல வந்து கரும்பு தர்றாங்க. எங்களுக்கு பக்கத்து வீட்டில் உள்ள மக்கள் எல்லாம் எங்களுக்கு கரும்பு தர்றாங்க. அந்த கரும்பு என்பது எந்த கடவுளுக்கு படைக்கவும் இல்லை. அதே போல பொங்கல் தர்றாங்க, அந்த பொங்கலும் எந்த கடவுளுக்கு படைக்கலன்னு வைங்களேன், நாங்க தாராளமாக அதை என்ன செய்வோம், சாப்பிடுவோம் என்பதை நீங்கள் கவனத்தில் வைக்கணும். இதுல கூடுதலாக நீங்கள் என்ன புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், இஸ்லாமியர்கள் தருகின்ற சில உணவை கூட நம்ம புறக்கணிக்கிறோம். எப்படி? இப்ப முஸ்லீம்களே ஒரு குரூப்பு, ஒரு சாரார் என்ன பண்றாங்கன்னா தர்காக்களுக்கு போய் வழிபடுறாங்க. இஸ்லாமிய மார்க்க அடிப்படை தர்கா வழிபாடு என்ற ஒன்று கிடையாது. நம்ம வணங்குறதாக இருந்தால் இறைவனைத்தான் வணங்க வேண்டும். இறைவனுடைய அடியார்களை நம்மை மாதிரி ஒரு மனுஷன்ட்ட போய் நம்ம கேட்கக்கூடாது, கோரிக்கை வைக்கக்கூடாது. அவருடைய மண்ணறையில போய் நம்ம சமாதியில போய் நம்ம வழிபடக்கூடாது. இஸ்லாத்துல வந்து தடுக்கப்பட்ட ஒரு காரியம். சில மக்கள் என்ன பண்றாங்கன்னா அறியாமையின் காரணத்தினால் தர்காக்கள்ல போய் ஆடை அறுப்பாங்க. அந்த ஆடை யாருக்காக அறுக்கிறது இல்லை, அல்லாவுக்காக அறுக்கிறது இல்லை. அங்க அடங்கி இருக்கக்கூடிய சமாதியில ஒருத்தர் அடங்கியிருப்பாரு, ஒரு முஸ்லீம் பெரிய ஒருத்தர் அடங்கியிருப்பார், அவருக்காக அறுக்கிறோம் என்று சொல்லி அதை படைப்பார்கள். அவருக்கு அறுக்கிறோம் என்ற அடிப்படையிலே அந்த பிராணியை அறுத்தாங்கன்னா அதை நாங்கள் சாப்பிட மாட்டோம். இங்கே தந்தவர் முஸ்லீம் தான் தர்றார், இந்து தரல. அப்ப நம்ம என்ன பார்க்கறது இல்லைன்னு சொன்னா மதத்தை அடிப்படையாக வைத்து பார்ப்பதில்லை. நாங்கள் யாரை இறைவனாக நம்புகின்றோமோ அந்த இறைவனுக்காக அறுக்கப்பட்ட உணவுனா நாங்கள் ஏத்துக்கிறோம். அந்த இறைவனுக்கு அல்லாத மற்றவருக்காக படைக்கப்பட்ட உணவு என்று வருகின்ற நேரத்தில் அதை நாங்கள் என்ன செய்வதில்லை, ஏற்பது கிடையாது. இது மார்க்க சட்டத்தின் அடிப்படை நாங்கள் நம்பிக்கையாக இதை நம்புகின்றோமோ அதன் அடிப்படையில் நாங்கள் இதை நடைமுறைப்படுத்துகின்றோம். எனவே முஸ்லீம் அல்லாத மக்கள் இது மாதிரி முஸ்லீம்கள் சில உணவுகளை புறக்கணிக்கிறாங்க என்று நீங்கள் தவறாக எண்ணிக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் வேறு கடவுளுக்கு படைக்காத உணவை, இஸ்லாத்தில் தடுக்கப்படாத பன்றிறைச்சி அல்லாத, தானாக இறந்த ஆடு அல்லாத, ரத்தம் அல்லாத, அதுபோல மதுபானங்கள் அல்லாத இஸ்லாத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒரு உணவை நீங்க கொடுத்தீங்கன்னு சொன்னா நாங்கள் தாராளமாக அதை சாப்பிடுவோம். அது எங்கள் மார்க்கத்தில் தடுக்கப்பட்டதல்ல என்பதை இந்த கேள்விக்குரிய பதிலாக நாம் சொல்லிக் கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.